ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி வீடியோவில் 2 letter words ஹிந்தியில் நம்ம எப்படி தமிழ் யூஸ் பண்ணி நம்ம ரீட் பண்ணுறது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஸ்வர் அ ஆ இ, அதுக்கப்புறம் கான்சனன்ட்ஸ் கக்க ககனா அதை வந்து நல்லா மெமரைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இது வந்து நம்ம ஈஸியாக ரீட் பண்ணிடலாம். ஸோ அடுத்த ஸ்டெப்பு இதுதான், ஜாயின் பண்ணி எப்படி ரீட் பண்ணுறங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? கா ப்ளஸ் லா. அப்போது நம்ம அதை எப்படி எழுதுறோம்னா கா லா. ஆனால் நம்ம ரீட் பண்ணுறப்ப அந்த லாவை வந்து லாஸ்ட்டாக இருக்கிறப்ப அதை இல்லு அப்படிங்கிறத நம்ம வந்து அஷ்யூம் பண்ணிக்கணும். ஸோ கா இல் கல். கல் அப்படிங்கிறத நான் இங்கே தமிழில் எழுதியிருக்கேன், உங்களுக்கு புரியும். கல்லோட மீனிங் டுமாரோ, டுமாரோனா நாளைக்கு. நெக்ஸ்ட்டு தா ப்ளஸ் பா. நம்ம இதை வந்து பான் தான் இத்தனை நாளாக நம்ம வந்து கான்சனன்ஸில் படிச்சிருக்கோம். பட் இது வந்து ரீடிங்க்கு வரப்போ நம்ம அந்த பாவை லாஸ்ட்டாக நம்ம பார்த்தோம்னா அதை நம்ம என்ன நினச்சிக்கணும்? இப்புன்னு நினச்சிக்கணும். ஸோ தா இப் தப், அவ்வளோதான், சிம்பிள். தா இப் தப். தப்புங்கிறத நான் தமிழ் எழுதியிருக்கேன். தப்போட மீனிங் தென். இ ப்ளஸ் இஹ், இ ப்ளஸ் கா. ஆக்சுவலாக இது இக்கு கிடையாது, நம்ம இங்கே படிக்கிறப்ப கா. ஸோ ஜாயின் பண்ணி படிக்கிறப்ப இ இக்கு ஈக்கு. ஈக்னா சுகர் கேன். நான் தமிழ் இங்கே எழுதியிருக்கேன் இல்லையா, ஈ இக்கு. இக்குங்கிறப்ப அது வந்து நம்ம ஈக்கு அப்படி சொல்லக்கூடாது. இக்கோட எக்ஸாக்ட் இது இங்கே இங்கிலீஷில் கா. ஸோ இங்கிலீஷில் உங்களுக்கு நல்லா தெரியும், ஈக்கு. இ ப்ளஸ் கா ஈக்கு. நெக்ஸ்ட் ஒன் வா ப்ளஸ் நா. ஜாயின் பண்ணி வரப்ப வ இன்னு ஒன். ஒன்னுனா ஹிந்தியில் ஃபாரஸ்ட். நெக்ஸ்ட் ஒன் கா ப்ளஸ் யா. நம்ம ஜாயின் பண்ணி சொல்கிறப்ப கா இ காய். காய்னா கவு. இங்கே இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா புரியும். கா இ காய் கவு. இந்த காய் வேர்டை நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த காவோட ஆக்கி மாத்திரை வந்திருக்கு. ஆக்கி மாத்திரைனா என்ன? கா ப்ளஸ் ஆ. அப்படி வரப்ப இதுக்கு பக்கத்தில் ஒரு லைன் போடுறோமா, ஆக்சுவலாக தமிழில் ஒரு துணைக்கால் போடுற மாதிரி. ஸோ இது வந்து நம்ம வந்து நீட்டி படிப்போம், கா அப்படின்னு படிப்போம். இப்போ நம்ம இங்கே பார்த்தது எல்லாமே ஆஸ் யூஷுவல் இருக்கிற கான்சனன்ட்ஸ் தான். இதுவும் கான்சனன்ட்டில் இருக்கிறதா, இதுவும் அப்படியே இருக்கிறது தான். இங்கே வரப்ப கா. ஸோ இனி ஒவ்வொரு லெட்டர்ஸும் வந்து நீங்கள் இந்த பாரக்கடியோட சேர்ந்து வரும், அதாவது மாத்ராஸ்னு சொல்லுவோம். ஆக்கி இதெல்லாம் ஆவோட மாத்ராஸ். அடுத்தது வந்து இது ஆக்கி மாத்ரா. ஸோ வந்து பக்கத்தில் ஒரு லைன் வரும். ஸோ இது நம்ம படிக்கிறப்ப அது மாத்ராஸோட ஜாயின் பண்ணி கா அப்படின்ட்டு படிப்போம். ஸோ இனி நிறைய லெட்டர்ஸில் நம்ம அதை தெரிஞ்சுக்குவோம்.
நெக்ஸ்ட் லெட்டர் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா தூ ப்ளஸ் தா. இப்போது இந்த தூங்கிறது என்ன வந்திருக்கு? அங்கே ஊக்கி மாத்திரா வந்திருக்கு. அப்போது நம்ம இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா தூ இது தூத். தூதுனா மில்க். எப்படின்னா தூ இது தூத். நெக்ஸ்ட் ஒன் லீ ப்ளஸ் க. அப்படி இருக்கிறப்ப நம்ம எப்படி படிப்போம்? இது ஈக்கு மாத்திரை வந்துடுது. லெஃப்டில் வந்துச்சுன்னா ஈக்கு மாத்திரா, ரைட்டில் வந்துச்சுன்னா ஈக்கு மாத்திரா. லெஃப்டில் வந்துச்சுன்னா இ, அவ்வளோதான். ரைட்டில் வந்துச்சுன்னா ஈ அப்படின்ட்டு இழுத்து சொல்லுவோம். ஸோ லீ இக் லிக். லிக்னா ஹிந்தியில் ரைட். நெக்ஸ்ட் ஒன் மோ. இங்கே என்ன வந்திருக்கு? ஓக்கி மாத்திரா வந்திருக்கு. அப்போ ஓக்கி மாத்திரா வந்துச்சுன்னா என்னென்னா ஒரு லைன் போட்டு மேலே ஒன்று சுழிச்சுடுவோம். அப்படி வந்துச்சுன்னா ஓ. அப்போ மாலை ஓ சேர்த்தனோம்னா மோ. மோ ப்ளஸ் ரா, அது என்னவாகும்? மோ இழாயிடும். மோர். மோர்னா ஹிந்தியில் பீகாக். நெக்ஸ்ட் ஒன் கௌவா. கௌவாக்கு என்ன கொடுத்துருக்காங்க? லைன் போட்டு மேலே ரெண்டு தடவை சுழிச்சுட்ருக்காங்க. ஸோ அது அவுக்கி மாத்திரா. அப்படிங்கிறப்ப இக்கு கூட்டல் அவு கவ் ஆயிடுது. கவு ப்ளஸ் ஆ. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இது எல்லாமே நான் என்ன சொன்னேன்? இப்போ ரான் இருக்கும், ஆனால் வந்து நம்ம இருன்னு படிக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? பட் இங்கே வந்து அதோட மாத்திரா சேஞ்ச் ஆகுது, ஆக்கி மாத்திரா வருது. அப்போது இந்த லெட்டர் நம்ம அப்படியே தான் படிக்கணும். புள்ளி வச்ச லெட்டராக நம்ம வந்து படிக்கக்கூடாது. ஸோ கௌவா. கௌவானா க்ரோ. கௌவா க்ரோ. ஸோ கீழே இருக்க லெட்டர்ஸு உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ்க்காக கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணி இதை நீங்கள் ஆன்சர்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஸோ இப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக சீக்கிரமாக நம்ம வந்து மெமரைஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த வேர்ட்ஸ் வந்து நம்ம ரீட் பண்ணி பழகுவோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.